ஸ்ரீ சாய் சத்சரிதத்திலிருந்து. சாயி கருணைக்கடல். தம் மீது அவர் கருணை பொழிந்ததன் விளைவே இந்த சத்சரிதம் என்கிறார் ஹேமத் பந்த். அல்லாவிடில் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? யார்தான் இவ்வேலையை மேற்கொள்ள இயலும்? ஆனால் சாயி எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டதால் ஹேமத் பந்த் எவ்வித பாரத்தையும் உணரவில்லை. இது குறித்து எவ்வித கவலையும் கொள்ளவில்லை. அவரது பேச்சையும் பேனாவையும் உணர்வூட்ட ஆற்றல் மிக்க ஞான ஒளி இருக்கும்போது அவர் ஏன் சந்தேகம் கொள்ள வேண்டும்? அல்லது ஏன் எவ்வித கவலையும் கொள்ள வேண்டும்? இது அவர் தம் முன்வினை புண்ணிய வசத்தால் ஸ்ரீ சாயி அவர்களை இச்சேவைக்கு தம்மை ஆட்படுத்தி ஆசிர்வதித்த அதிர்ஷ்டசாலியாக நினைத்து கொள்கிறார் ஹேமத் பந்த். சாயியுடன் வாழ்ந்த பக்தர்களின் அனுபவங்கள் புனிதமான அமுதமாகும். இதை பருகுபவன் சாயியின் பெருமையையும் அவர் தம் எங்கும் நிறை தன்மையையும் உணர்வான். விவாதிக்க விமர்சிக்க விரும்புவோர் இந்த கதைகளுக்குள் செல்லக்கூடாது. இங்கு தேவையாய் உள்ளது விவாதமல்ல, அளவற்ற அன்பும் பக்தியுமே ஆகும். கற்றறிந்தோர், பக்தியுடையோர், உண்மையுடன் நம்பிக்கை கொண்டுள்ளோர் மட்டுமின்றி ஞானிகளின் சேவகர் என்று தம்மை கருதுவோர்களும் இந்நிகழ்வுகளை விரும்பி பாராட்டுவர். மற்றவர்கள் அவைகளை கற்பனை கதைகள் என்று கொள்வர். சாயியின் அதிர்ஷ்டம் வாய்ந்த அடியவர்கள் சாயி லீலைகளை கற்பகத்தருவாக கருதுவர். இந்த சாயி லீலைகளின் அமிர்தத்தை பருகுவது அறியாமையில் மூழ்கியுள்ள ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும், இல்லறத்தாருக்கு மனநிறைவளிக்கும், லட்சியவாதிகளுக்கு சாதனை கைகூடும். இது பற்றிய நிகழ்வுகளை நம் நினைவில் கொள்ள வேண்டும். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.